My channel. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எங்கள் தோட்டம். இப்போ நான் எங்கே நின்றுக்கிறேன்னா எங்கள் தோட்டத்தில் எங்கள் வீட்டு மாடியில் நின்றுக்கிறேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். லொக்கேஷன் சூப்பராக இருக்குது. மயில் இந்த புளிய மரத்தில் தான் வந்து தங்கும். பார்த்துக்குங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. சுமார் மணி ஒரு ஆறரை மணி இருக்குது. ஆறரை மணிக்கு எப்படி இருக்குன்னு பாருங்க. தே பாருங்க பாரு, அந்த வாழை மரமெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த காலி இடமெல்லாம் பாருங்கள். அடுத்த மாதம் மேக்ஸிமம் அடுத்த மாதம் இன்னொரு நாற்பது நாள் ஆயிரும். சுத்தம் பண்ணி விட்டு இங்கே வந்து ஏதோ ஒன்று வைக்கணும். தே எப்படிக்குன்னு பாருங்க. டாப்லேருந்து எடுக்கிறேன்னா இப்போ வீடியோ பாருங்க. பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. வேறு தென்னை மரம் மரம் பாருங்க. இங்கேருந்து லாகிலேருந்து எடுத்தாலும் சூப்பராக இருக்குது. இந்த காலி இடத்துல தான் இன்னொரு தோட்டம் போட்டு விடலான்ட்டு இருக்கிறேங்க. இந்த போட்டு விட்ட கடைசியில் அது கொஞ்சம் செலவாக கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் இருந்தால் அட்டாசமாக போட்டுக்கலாம். இன்னொரு நாற்பது நாளில் பண்ணிடுவோம் கண்டிப்பாக. பாரு, அதெல்லாம் புளிய மரம் தான். பாரு, அந்த புளிய மரம் பாருங்கள். பாருங்க அந்த கம்பெனிங்க, அந்த கம்பெனி இங்கேருந்து லாஸ்ட்லேருந்து அப்படியே தெரியுது பாருங்க. அப்படியே வரேன் பாருங்க. வாட்டர் டேங்க் எப்படி வச்சுருக்குன்னு பாருங்க. தே தே பாருங்க, இந்த செடியெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க. செடி பக்கத்தில் போய் காட்டுறேன். டெக்கரேஷன் செடி. ஆ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா மாலை வேளையில் நம்ம அப்படியே நல்லா காற்று வாங்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த அந்த டேபிள் ரோஸ் பார்த்தீங்கன்னா இப்போ காஞ்சி கிடக்குது. காலையில் தான் நல்லா வெயில் வந்து நல்லா சூப்பராக இருக்குங்க பாருங்கள். டேபிள் ரோஸ் காஞ்சி கிடக்குது பாருங்க. ரோஸ் பாருங்க, இந்த ரோஸ் எப்படி இருக்குங்க பாருங்க. ரோஸு பாருங்க. இப்போ தான் நம்ம ராக்கிக்கு சாப்பாடு வச்சோம் பாருங்க. பாரு, ஏய் இங்கே வா. இதெல்லாம் இப்போ சுத்தம் பண்ணி விட்டோங்க. ஒரு ரெண்டு தோட்டமெல்லாம் வந்து இந்த காலேஜ் சுற்றி வர ரெண்டு மயில் பாருங்க, எப்படி சூப்பராக இருக்குது பாருங்க. பாருங்க ரெண்டு மயில் பாருங்க.
இது ஓடுது பாருங்க. அந்த படர் தாமரையில் வெட்டணுங்க. அது டிராக்டரை வச்சு தான் வெட்ட முடியும். ஆமாம், டிராக்டர் வச்சு தான் வெட்ட முடியுங்க. இது என்ன இந்த இன்றைக்கி இந்த இடமெல்லாம் இன்னும் கொஞ்சம் சுத்தம் பண்ணி விட்டு இங்கே செடியெல்லாம் நிறைய வைக்கணும். ரோஸ் செடியெல்லாம் ஆர்டர் பண்ணிக்கிறேன், அதில் வைக்கணும். இந்த இடமெல்லாம் சுத்தம் பண்ணி விடணும். மருதாணி வருங்க, மருதாணி ஏகப்பட்ட மருதாணி இருக்குதுங்க. புறா கூண்டு. இங்கே சம்டைம்ஸ் வந்து பாம்பு இந்த வழியில் வந்துடும், அதனால் பார்த்தா உள்ளே போகணும். ஆமாம், மாடு வச்சுருந்தோம், விற்றுட்டோம். அது வந்து கன்றுக்குட்டி இருந்தது, குட்டி போடுன்னு பா ரொம்ப வருஷமாக பார்த்தோம். ஆனால் அது போடலை, அதனால தான் கொடுத்துட்டோம். பாருங்க பாருங்க, கரும்பு வரும், கரும்பு எப்படி பேஞ்சிருக்குது பாருங்க. பாருங்க. சரி ஓகே, இப்போ வந்து கோழி கூண்டு போய் பார்க்கலாம். ஆல்ரெடி பூட்டிட்டு வந்துட்டு அந்த கோழி வெளியே போயிருக்குமா இல்லையான்னு தெரியல. அப்பளவே பூட்டிட்டேன். கோழி கூண்டு பாருங்க, ம் பாருங்க எப்படி உட்காந்துருக்குது பாருங்க. காலையிலும் சுற்றிட்டு வந்து எப்படி கொண்டு வரும் சேவல் வரும், சூப்பராக இருக்குது. எத்தனை குஞ்சுன்னு வரும். இதெல்லாம் இந்த அந்த வெள்ளை குஞ்சு, வெள்ளை கோழியிலேருந்து போட்ட குஞ்சு தான். இந்த சேவல் வரும் வரும், இந்த கோழி வரும். இந்த கோ இந்த இந்த கோழி தான் முட்டை போட்டுக்குது. ஓகே, இதான் சேவலுக்குன்னு தனி ஒரு பெரிய கூண்டு. இங்கே ஒரு கூண்டு, அங்கே ஒரு கூண்டு. பாருங்க கோழி கூண்டு வருது, ரொம்ப பெருசு. ஒரு ஐம்பது கோழி நூறு கோழி கூடி வளர்த்தலாம். ஆமாம், இங்கே தான் முட்டை போடும். முட்டை வந்து இங்கே தான் போடும். அதே இது ஒரு கூண்டு. ஒரு இதில் தான் கம்பெல்லாம் வைப்போம். கம்பு இதெல்லாம் இங்கே தான் வைப்போம். கோழிக்கு உண்டான ஒரு கம்பு வரும், கம்பு. மொத்தத்தில் இன்னை இன்னைக்கு ஆறு மணிக்கு இப்படி தான் நடந்துட்டு இருக்குது. இப்போ கோழி வந்து பூட்ட போகிறோம். இந்த கோழி பூட்டியாச்சு. நீ லைட் ஆஃப் பண்ணிடலாம்.
ஓகே அம்மா, சாயந்தரம் நேரம் பாருங்கள், அந்த டெக்கரேஷன் செடி எப்படி இருக்குன்னு பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாரு. அப்பா சூப்பராக இருக்குது டெக்கரேஷன் செடி. இதாங்க. ஓகே சரிங்களா? சரிங்க, ஓகே, இப்படிதான் இருக்குது. ஓகே, அடுத்த வழி சந்திப்போம், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.